நாதாக்களோட விஷயத்துல, அதே போல எங்களுக்கு முன்னால வாழ்ந்த மக்களுடைய விஷயத்துல நல்ல மக்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? ரெண்டாவது கூட்டத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், நானும் நீங்களும் இன்றைக்கு அவங்கட வழியத்தான் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்க ஓதுனோம்டா இன்றைக்கு எங்கட தொழுகையே பாத்திலாகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான பாதையை நீ எங்களுக்கு தாயா அல்லாஹ், நேரான பாதையை பக்கம் எங்களுக்கு நீ வழிகாட்டியா அல்லாஹ்ன்னு நாங்க துஆ செய்றோமா இல்லையா? அந்த துஆ அவங்கட வழி என்ன வழி என்றதை அல்லாஹ் அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லும் போது சொல்லி கொண்டிருக்கிறான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், அந்த நேர்வழி காட்டப்பட்டவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் யாருக்கு நியமத்து செஞ்சானோ அவங்க, அந்த நியமத்து செய்யப்பட்டவர்கள் யார் என்றதை குர்ஆன் பேசும்போது திட்ட தெளிவாக என்னோடையும் உங்களோடையும் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். வமை யுத்திஇல்லாஹ வர்ரசூல், அல்லாஹு தஆலாவுக்கு கட்டுப்பட்டவர்கள், வழிபட்டவர்கள், வர் ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் யார் தெரியுமா? ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன செஞ்சிக்கிறான்? நிஅமத்து செஞ்சிக்கிறான். அந்த நிஅமத்து செஞ்சவர்கள் யார் தெரியுமா? மின நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், நபிமார்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அடுத்ததாக வந்த சித்தீகூன்கள், சுஹதாக்கள், சாலிஹூன்கள், இவங்க தான் எங்கட முன்னோர்கள், முஃமினான முன்னோர்கள். பின்பற்றக்கூடாது என்று சொல்லக்கூடியவங்க அவங்கட முன்னோர்கள் காபிர்களாகவோ முஷ்ரிக்குகளாகவோ யூதர்களாகவோ இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. எங்கட முன்னோர்கள், எங்கட நாதாக்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், அவங்கள நாங்க பின்பற்ற முடியுமா முடியாதான்னு கேட்டால் நிச்சயமாக சத்தியமாக குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், தாராளமாக பின்பற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்கட வழியத்தானே ஸ்ரீதேவி நானும் நீங்களும் இன்றைக்கு அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.